மர அறுவை ஆலையை இங்கு வர அனுமதிக்க மாட்டோம்.
மர அறுவை ஆலையை வர விட மாட்டோம்.
ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டு அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
எல்லா நோய்களும் வந்து பாதிக்கப்பட இருப்பதால்
மர ஆலை அமையக்கூடாது என்பது எங்க எல்லாருடைய கருத்தும்.
மண்டைக்காடு பேரூராட்சிக்கு உட்பட்ட 6வது வார்டு Cheramangalam பகுதி பஸ் ஸ்டாப் அருகில் வர இருக்கின்ற மர அறுவை ஆலையை எதிர்த்து பொதுமக்களும் பஞ்சாயத்து தலைவர், பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வார்டு உறுப்பினர்களும் சேர்ந்து அந்த மர ஆலை வர எதிர்த்து 2 நாளாக உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி அதற்கு வெற்றி வகை சூடியிருக்கின்றோம். தற்போது எக்காரணத்தையும் கொண்டு அந்த மர அறுவை ஆலையை இங்கு வர அனுமதிக்க மாட்டோம் என்று திரும்ப திரும்ப உறுதிபூர்வம் அளிக்கின்றோம். இந்த மர அறுவை ஆலை வர இருப்பதால் ஏழை எளிய மக்களுக்கு ஆஸ்மா நோய், இருமல், சளி எல்லா நோய்களும் வந்து பாதிக்கப்பட இருப்பதால் எக்காரணத்தையும் கொண்டு அந்த மர அறுவை ஆலையை இங்க வர அனுமதிக்க மாட்டோம் என்று முழு மனதோடு கூறிக்கொள்கின்றோம்.
Cheramangalam பகுதியில் 6வது வார்டில் Cheramangalam பகுதி உட்பட்ட பகுதியில் மர அறுவை ஆலை ஒன்று அமைக்கப்படுவதாக இது எங்களது ஊரின் வீட்டின் பக்கத்தில் அடுத்த வீடு என்னுடைய வீடு. எனது பிள்ளைகள் நாங்கள் அனைவரும் இருமல் சளியினால் ஆஸ்மா நோயினால் கஷ்ட அவதிப்படுவோம். இப்பொழுதே தாங்கள் பிள்ளைகளும் நானும் ரொம்ப அவதிப்பட்டு அவதிக்குள்ளாகி இருக்கின்றோம். அந்த மர அறுவை ஆலை வருவதால் எங்கள் பகுதி உட்பட்ட நிறைய பேருக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணி ஓப்பன் சர்ஜரி பண்ணி இருக்கிறது. பெரியவர்கள் சிறியவர்கள் நிறைய பேர் அவதிப்பட்டிருக்கிறார்கள். இனி இந்த அறுவை ஆலை வந்தால் மிகவும் சிரமப்பட்டு நாங்கள் அவதிக்குள்ளாவோம். ஆகையால் இந்த மர அறுவை ஆலையை வர விட மாட்டோம். கண்டிப்பாக நாங்கள் வர விட மாட்டோம், தடுப்போம் என்பதை கண்டிப்பாக நான் வன்மையாக கூறுகிறேன்.
கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு பேரூராட்சி Cheramangalam பகுதியில் ஒரு மர ஆலை அமைய இருக்கிறது. ஆனால் அந்த இடம் வந்து குடியிருப்பு பகுதி. அதை சுற்றிலும் ஒரு 50-60 குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பகுதி. அந்த குடியிருப்பு பகுதியில் மர ஆலை அமையக்கூடாது என்பது அந்த குடியிருப்பு மக்களுடைய வேண்டுகோள். இங்க பேரூராட்சிக்கு அவங்க டவுன் பிளானிங்ல இருந்து அப்ரூவல் ஆகி பேரூராட்சிக்கு வந்த உடனேயே அந்த குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் 48 குடும்பங்கள் எதிர்ப்பு தெரிவித்து பேரூராட்சிக்கு மனு அளித்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, ஹைகோர்ட்ல மதுரை ஹைகோர்ட்டுக்கு வந்து அவங்க வந்து ஸ்டே வாங்குறதுக்காக மதுரை ஹைகோர்ட்டுக்கு போகும்போது அங்கிருந்தவங்க பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டும் லோக்கல் பாடியும் இண்டிபெண்டா முடிவெடுக்கலாம் என்று சொல்லி அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டு அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த நடவடிக்கை பேரூராட்சிக்கு வந்தது. அப்போ மக்கள் எதிர்ப்பு இருந்த காரணத்தினால நம்ம கொடுக்க கூடாது என்று முடிவெடுத்து தீர்மானம் நிறைவேற்றினோம். அதுக்குள்ள அவங்க வந்து தடையில்லா சான்று எல்லா துறைகள்ட்ட இருந்தும் வாங்கியிருந்தாங்க. Fire service, pollution control board, health department. ஆனா அதெல்லாம் சரியான காரணம் பக்கத்துல வந்து குடியிருப்பு பகுதி என்பதே காட்டாம அதுக்கு வந்து அதை சொல்லாமலே அந்த தடையில்லா சான்று பெற்றிருந்தாங்க. அதெல்லாம் குறிப்பிட்டு நம்ம இது வந்து வாங்கியிருக்கிறது தவறுதலான தடையில்லா சான்று. அதனால ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் மறுபரிசீலனை பண்ணோம், அவங்க கொடுத்ததை வந்து மறுபரிசீலனை பண்ணோம் தீர்மானம் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்ல, அந்த குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அந்த டவுன் பிளானிங் போர்டுக்கும் லெட்டர் கொடுத்திருந்தாங்க வரக்கூடாதுன்னு. அங்கிருந்தும் பேரூராட்சிக்கு நம்ம செயல் அலுவலருக்கு வந்து அது சம்பந்தமா நடவடிக்கை எடுக்க சொல்லி டவுன் பிளானிங்ல லெட்டர் அனுப்பியிருந்தாங்க. ஆனா தொடர்ந்து அந்த EO வந்து அந்த நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கல. அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல், அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் கொடுத்த தடையில்லா சான்றிதழ் கூட மறுபரிசீலனை செய்யணும்னு சொன்ன பிறகு அதுக்கும் வந்து அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனால கடைசியில வந்து தீர்மானம் நாங்க கொடுக்க கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றி இருந்தோம். ஆனா அதை வந்து செயல் அலுவலர் செயல்படுத்தல. அவங்க கொடுக்கக்கூடிய முயற்சியிலேயே இவ்வளவு நாளும் ஈடுபட்டு இருந்தாங்க. அதனால கொடுக்க கூடாது என்பதை காரணம் காட்டி இன்னைக்கு நாங்க நேத்துல இருந்து நாங்க உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்ல, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் கேன்சர் பேஷண்ட் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம் என்ற லிஸ்ட்ல வந்திருக்குது. அதுக்கு ஒரு காரணம் நம்ம உள்ளூர் மக்கள்னால இங்க நம்ம பக்கத்து பேரூராட்சி மணவாளக்குறிச்சியில வந்து IREL வந்து மணல் கம்பெனி ஒண்ணு இருக்குது. அதனால அதிகமான கேன்சர் நோய் அதனால பரவுதுன்னு ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அதுக்கு பக்கத்திலேயே இந்த Cheramangalam பகுதி வர்றதுனால இன்னும் மக்களுக்கு அதனால அதிகமான பாதிப்பு வந்துடக்கூடாது என்பது முக்கியமான எங்களுடைய பொதுமக்கள் அத்தனை பேருடைய கருத்து. அதனால இந்த குடியிருப்பு பகுதியில மர ஆலை அமையக்கூடாது என்பது எங்க எல்லாருடைய கருத்தும். மக்களுடைய நலன் கருதி இந்த நடவடிக்கையை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வந்து மண்டைக்காடு பேரூராட்சியுடைய தலைவர் ராணி ஜெயந்தி. நேற்றிலிருந்து நடந்து கொண்டிருக்கின்ற இந்த உள்ளாட்சி உள்ளிருப்பு போராட்டத்துக்கு நம்முடைய மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய தலைவர் கோபு அவர்கள் அப்புறம் நம்முடைய மாவட்ட தலைவர் அண்ணன் தர்மராஜ் அவர்கள் மற்றும் வழக்கறிஞர் சிவகுமார் மற்றும் நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர் pon radhakrishnan அண்ணாச்சி, அவங்க எல்லாரும் இப்ப பேச்சுவார்த்தையில இருந்துட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தை சுமூகமான முடிவு வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.
கண்டிப்பா
இதுல அப்பீலோ கண்டம் கோர்ட் வந்தா உங்க கூட முழுமையா எங்க கவுன்சிலர்ஸ் நாங்க எல்லாரும் இருக்கோம். நீங்க ஆனா இந்த மேட்டர் ஒரு 1 மந்த் பெண்டிங் இருக்கு, சும்மா அமைதியா இருக்கு.
பெண்டிங் தான் வச்சுருக்கேன். இப்போதைக்கு நான் எதுவுமே
நீங்க கால்குலேஷன் மாதிரி கொடுத்தா என்ன ப்ராப்ளம்?
கால்குலேஷன் நம்ம ஃபைல் சம்மந்தப்பட்டது பார்த்து தானே ஆகணும். நான் பெண்டிங் வைக்கக்கூடாது. எங்களுக்கு வந்து அடிக்கடி கேட்பாங்க, எத்தனை மனு வந்திருக்கு, எத்தனை வந்து நீங்கள்
கேட்டாலும் இதுல எப்படி மன்ற தீர்மானம் இருக்காங்க பெண்டிங் வைக்க முடியாது.
தீர்மானத்தை காரணம் மேடம்.
பெண்டிங்
இன்னைக்கு நீங்க பேசுறீங்க, பேசிட்டு கலெக்டருக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுங்க, ஏடிக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுங்க. இந்த மாதிரி இந்த இஷ்யூ நாங்கள் வந்து பேசி முடிவெடுத்திருக்கோம், அதுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து எங்களுக்கு சப்போர்ட் தேவை.
இருக்கு. ஆ
அப்படி ஒன்று
அப்படி கொடுக்கணும். காலமுறையே சொல்லிட்டேன் மேடம், இது பதில் சொல்லாமல் வந்து நீங்கள்
இது
அதான் அண்ணாச்சி நான் சொல்றேன், அப்படி சொல்லல அண்ணாச்சி.
கலெக்டர்கிட்ட நீங்கள் சொல்லக்கூடாது, வெளியே போகக்கூடாது அப்படின்னு. வெளியில் போகக்கூடாது
நம்ம நீங்க நம்ம மண்டம்
அதான் சொல்றேன்னா
சொல்கிறேன். அது
போட்டுட்டு
பாருங்க, கசப்பான ஒரு மனநிலையோடு பேசும்போது வேற வேற வரும்.
பேசும்போது எதுனாலும் வரும். ஆமாம் ஆமாம், பேசும்போது எதுனாலும் வரும். ஆமாம் ஆமாம், வரும்.
அப்படி இல்லை.
அதை விடுங்க,
அப்படிதான் வரும்.
நாங்க சொன்னது
அன்னைக்கும் ஆர்ப்பாட்டம்
விடுங்க, விடுங்க,
மன்ற தீர்மானத்தை நீங்க ஏத்துக்கங்க.
பண்ணி
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் பேசுனா விட்டுருங்க.
நீங்க ஒரு லெட்டர் நோட்டு கோர்ட்டு உத்தரவு இருக்கு, மன்ற தீர்மானம் அதனாலே தற்சமயம் கொடுக்க முடியாத நோட்டில் இருக்கு என்று தெரிவித்துக்
அதான் சொல்றேன்.
அப்படின்னு தெளிவிட தெரியும்.
என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க ஒரு நோட் சொல்லுங்க, உங்களுக்கு நீங்க
அதை கொடுத்து இதை வந்து கலெக்டருக்கும் ஏடிக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்க.
நீங்க உட்காந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லாம
இதை தான் சொன்னோம்.
நீங்க இருந்தே இந்த லெட்டர் ப்ரிப்பேர் பண்ணிருந்தீங்க நல்லா நீங்க மூணு பேரும் தலைவர், துணைத் தலைவர், மூணு பேர்
நீங்க எல்லாம் சேர்ந்து நீங்க போடுங்க, என்ன அது பண்ணுங்க. என்னமா ரெடி?
அப்படி லெட்டர் அனுப்பியாச்சுன்னா நமக்கும் பிரச்சனை
நான் காலம்பரே சொல்லிட்டேன் அவங்ககிட்ட.
சொல்ல
பக்கத்துல ஏற்கனவே அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்லுவாங்க.
இருங்க இருங்க. இல்லை இல்லை, ஒரு விஷயம், உங்களுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய ஆட்கள் வந்து மேல உள்ள ஆஃபீஸர்ஸ் இவங்களுக்கு பஞ்சாயத்தில் உள்ள எல்லா ஓட்டர்ஸும் கேட்பாங்க, எல்லாருக்கும் போய் சொல்லுங்க.
இந்த பையனும் சொல்லியிருக்காங்க.
உங்கள் ஆஃபீஸர்ஸ் வந்து உங்களை ஒரு இடத்துல விட்டு கொடுக்க மாட்டாங்க. உங்கள் ஓட்டர்ஸ் வந்து இவங்களை எந்த நேரத்துலையும் விட்டு கொடுப்பாங்க.
ரோட்ல இல்லை.
இன்னும் நேசம் தான் வித்தியாசம்.
இதுதான்
பார்த்துக்கோங்க.
இப்போ அந்த கேல்குலேஷன்லாம் நீங்கள் பண்ணாதான் இவங்க இவ்வளோ ஸ்பீடாக இந்த ப்ராசஸ் ஒரு 1 மந்த் நீங்கள் அந்த அசூரன்ஸை கொடுங்க அவங்களுக்கு.
ம்
மேடம் நினைச்சா நடக்கும். நீங்கள் இதை
நான் இது சொல்ல தான் செய்கிறேன் மேடம், நிலுவையில் தான் வச்சுருக்கேன் மேடம், ஒன்றும் செய்யலை, பெண்டிங்கில் தான் இருக்குது.
நான் போட்டு கொடுக்க மாட்டேன்னு ஒரு அசூரன்ஸை பண்ணுங்க, பிரச்சனை முடியும்.
ஆமாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்பிறகு இந்த கோர்ட்டுக்கு ஆர்டருக்கு கண்டெம்ட் கோர்ட்டுக்கு போனால் நான் கோர்ட்டில் போய் நிற்கணும், கூண்டில் போய் நிற்கணும். ஒன்றாச்சு. இந்த கோர்ட்டுக்கு ஒரு
இதுக்கு என்ன
இதுக்கு கண்டம் வராமா?
மரியாதை
இல்லைம்மா,
இதுக்கு கண்டம்
இல்லை, நான் அப்படி சொல்கிறேன். கோர்ட் ஆர்டர்னு ஒன்று இருந்தால் அதை செயல்படுத்தலைன்னு சொல்லி ஒரு கண்டெம்ட் கோர்ட்டுக்கு போவாங்கல்ல,
இதுக்கு கண்டெம்ட்
அப்படி வரும்போது சபையில உள்ள ப்ராப்ளத்தை
அதை சொல்கிறேன்.
சபையில் உள்ள
சொல்லுங்க.
ஆ ஆ
தீர்மானம் எப்படி இருக்குன்றதை மட்டும் நீங்க
சபையில உள்ள தீர்மானம்
அதை தான் நான் அதையும் சேர்த்து தான் வச்சுருக்கேன்.
அப்ளை போட்டோம்.
இப்போ அதையும் சேர்த்து தான் இன்னைக்கு எடுத்து இது தனி சப்ஜெக்டா
இப்போ உங்க மேல எந்த கண்டெம்ட் போட முடியாது.
அவங்க அப்படி கண்டெம்ட் போட்டா உங்களுக்கு முழு சப்போர்ட் நாங்க பண்றோம்.
உங்களுக்கு மேல பண்ண முடியாது.
அதுதான் நானும் சொல்லிட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம்.
முடியாது.
ஏன்னா சபை எப்படி இருக்குது, இந்த மாதிரி இஷ்யூ ஓடிட்டு இருக்குது.
ஆமா.
நாங்கள் வந்து செட்டில் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆ,
எங்களுக்குள்ள செட்டில் பண்ணி விடுறோம், அவ்வளோதான்.
அப்படிதான் நேற்று வரைக்கும் பேசினேன், இன்னைக்கும் அப்படிதான் பேசிட்டு இருக்கேன். எங்க எல்லாருக்குமே அப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன்.
கோர்ட் வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
அப்படி திடு திடுன்னு எதுவும் செய்யக்கூடாது, செய்யக்கூடாது.
வழங்காதது தொடர்பாக. பார்வை 1, மாண்புமிகு உயர்நீதிமன்ற மதுரை கிளை WPMD number 16977
977/2000.
2023.
அது
ஆமா, என் வழக்கு தீர்ப்பு நாள் 4/8/2023. அந்த கேஸ்ல தீர்ப்பு 23க்கு கொஞ்சம் கரெக்ஷன் ஆயிடுச்சு.
2023.
2, மண்டைக்காடு பேரூராட்சி 8/12/23 மற்றும் 19/1/24 ஆகிய நாட்களில் நடைபெற்ற அவசர கூட்டத்தின் தீர்மான எண் 422 மற்றும் 423. 3, தொடர்புடைய ஆவணங்கள். மண்டைக்காடு பேரூராட்சியில் Cheramangalam பகுதியில் திரு ஸ்டீபன் என்பவர் மர அறுவை ஆலை அமைக்க அனுமதி கேட்டு தரப்பட்ட விண்ணப்பத்திற்கு அனுமதி அளிக்க பார்வை ஒன்றின்படி வரப்பெற்ற நீதிமன்ற வழக்கின் தீர்ப்பின்படியும் பல துறைகளின் தடையில்லா சான்றுகளின்படியும் ஆய்வு செய்து தகவலுக்கு பார்வை 2இன்படி 8/12/23 மற்றும் 19/1/24 ஆகிய தேதிகளில் மர அறுவை ஆலை அமைக்க அனுமதி வழங்கக்கூடாது என தீர்மானம் நிறைவேற்றியுள்ளதாலும் 29/1/24 மற்றும் 30/1/2024 ஆகிய தேதிகளில் இது குறித்து பொதுமக்கள், தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருவதாலும் திரு ஸ்டீபன் என்பவருக்கு மர அறுவை ஆலை அனுமதி வழங்க இயலாத நிலையில் உள்ளது என்ற விவரம் பணிந்து சமர்ப்பிக்கப்படுகிறது. இதுல கொஞ்சம் ஆமா சின்ன சொல்லிடுங்க.
அது கடைசி ஆமா, எப்படின்னா வழக்கின் தீர்ப்பின்படியும் பல துறைகளின் தடையில்லா சான்றிதழின்படியும் ஆய்வு செய்து தகவலுக்காக பார்வையிட்டு இந்த தேதிகளில் மறு அறுவை சாலை அமைக்க அனுமதி படியும் நடந்த கூட்டத்தில் வேண்டாம் வேண்டாம்.
அது கொஞ்சம் ஆமா, ஆகிய தேதியில் ஆமா
பென்சில் வேண்டாம். அது ஒரு சின்ன ஆகிய தேதிகளில் மறு அறுவை அமைக்க அனுமதி வழங்கக்கூடாது என தீர்மானம்.
கொஞ்சம் அது வேர்ட்ஸ் வாசிக்கும் போதே தெரியும்.
அது என்ன ஆகிய தேதிகளில்
நடைபெற்ற மன்ற கூட்டத்தில்
வச்சாச்சுல அந்த இருக்குல்ல
இல்ல தேதிகளில் நடைபெற்ற மன்ற கூட்டத்தில்
நடைபெற்ற மன்ற கூட்டத்தில் ஆ ஆமா ஆமா வாசிக்கும் போது தெரிஞ்சிடும்.
சரிதானமா? மன்ற கூட்டத்தில்
அப்பதான் அது அடைஞ்சு வரும்.
ஆமா, ஒரு வேர்ட்ஸ் கரெக்டா
ஆமா, தீர்மானம் நிறைவேற்றியுள்ளதாலும், அதாவது ஆகிய தேதிகளில் இது குறித்து பொதுமக்கள் மற்றும் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி வருவதாலும் திரு ஸ்ரீபன் என்பவருக்கு மர அறுவை ஆலை அமைக்க அனுமதி வழங்க இயலாத நிலை அமைக்க
அமைக்க சேர்க்கணும். அமைக்க
அமைக்க அனுமதி வழங்க இயலாத நிலை உள்ளது
உள்ளது.
நிலை நிலை.
நிலை உள்ளது என்ற விவரம் பணிந்து சமர்ப்பிக்கப்படுகிறது. கரெக்டாமா? ஏதாவது சந்தேகம் இருக்கா ரமேஷ்? ரெண்டு.
Mandaikadu பேரூராட்சியில் Cheramangalam பகுதியில் திரு ஸ்டீபன் என்பவர் மர அறுவை ஆலை அமைக்க அனுமதி கேட்டு தரப்பட்ட விண்ணப்பத்திற்கு அனுமதி அளிக்க பார்வையின் ஒன்றின்படி வரப்பெற்ற மன்ற வழக்கின் தீர்ப்பின்படியும் பல துறைகளின் தடையில்லா சான்றுகளின்படியும் ஆய்வு செய்து தகவலுக்கு பார்வை ரெண்டின்படி 8/12/2023 மற்றும் 19/1/2024 ஆகிய தேதிகளில் நடைபெற்ற மன்ற கூட்டத்தில் மர அறுவை ஆலை அமைக்க அனுமதி வழங்கக்கூடாது என தீர்மானம் நிறைவேற்றியுள்ளதாலும் 29/1/24 மற்றும் 30/1/24 ஆகிய தேதிகளில் இது குறித்து பொதுமக்கள், தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருவதாலும் திரு ஸ்டீபன் என்பவருக்கு மர அறுவை ஆலை அமைக்க அனுமதி வழங்க இயலாத நிலை உள்ளது என்ற விவரம் பணிந்து சமர்ப்பிக்கப்படுகிறது என்று செயல் அலுவலர் அவர்கள் நமக்கு எழுதி கொடுத்திருக்காங்க. இதை வந்து மாவட்ட தலைவர் மற்றும் பேரூராட்சியினுடைய ஏடி அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கிறார்கள். இதை நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்று இந்த போராட்டத்தை நிறைவு செய்து கொள்கின்றோம்.